மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையிலே உங்களை இந்த மார்னிங் மன்னாவின் மூலமாக சந்திப்பதிலே மிகுந்த ஆனந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அநேக காரியங்களை இழந்து போய் அநேக காரியங்களிலே நஷ்டப்பட்டு மிகவும் உடைந்த நிலைமையில் நீங்கள் காணப்படலாம். இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களுக்கு ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். என்ன வார்த்தை தெரியுமா? ஒன்று சாமுவேல் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் எட்டாவது வார்த்தையிலே கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் எவைகளெல்லாம் இழந்து போனீர்களோ, எவைகளெல்லாம் உங்கள் கையை விட்டு போனதோ, எவர்களெல்லாம் உங்களை விட்டு போனார்களோ, எந்த பொருள், எந்த பணம், எந்த செல்வம், எந்த ஆசீர்வாதம், எந்த சந்தோஷம், எவைகளெல்லாம் உங்களை விட்டு போனதோ அவைகள் எல்லாவற்றையும் நீங்கள் திருப்பிக் கொள்வீர்கள் என்று நம்முடைய ஆண்டவராய் இருக்கிற தேவன் சொல்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை தாவீதுக்கு ஆண்டவர் சொன்னார். சொன்ன வார்த்தையை அவர் அப்படியே நிறைவேற்றினார். இந்த காலவேளையில கர்த்தர் உங்களை பார்த்து பேசுகிற வார்த்தையை நீங்கள் விசுவாசிப்பீர்களானால், ஒன்று சாமுவேல் புஸ்தகம் ஆமென் முப்பதாம் அதிகாரம் எட்டாவது வார்த்தையின்படி சகலவற்றை நீங்கள் திருப்பிக் கொள்வீர்கள். சகலம் என்று சொல்லும் பொழுது இந்த உலகத்துக்குரிய ஆசீர்வாதங்களும் உண்டு, இந்த உலகத்துக்குரிய நன்மைகளும் உண்டு, பரலோகத்துக்குரிய நன்மைகளும் உண்டு. ஆவிக்குரிய காரியத்திலே அநேக காரியங்களை இழந்து விட்டீர்களா? ஜெப வாழ்க்கை இழந்து விட்டீர்களா? பரிசுத்த வாழ்க்கை இழந்து விட்டீர்களா? இன்றைக்கு கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை, சகலவற்றையும் நீங்கள் திருப்பிக் கொள்வீர்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் சொன்னால் அதை நிறைவேற்றுவார். மனிதன் சொல்லுவான், வாக்கு மாறுவான். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு பகிரங்கமாக வெளியரங்கமாக உங்களை நோக்கி வருகிறது. சகலவற்றையும் நீங்கள் திருப்பிக் கொள்வீர்கள். என்னெல்லாம் இழந்துட்டேன், எனக்கு யார் அதை திருப்பி தருவா? நான் நிறைய பேர்ட்ட போராடி பார்த்துட்டேன், எத்தனையோ பெட்டிஷன்ஸ் போட்டுட்டேன், எத்தனையோ நேரம் போய் வாக்குவாதம் பண்ணிட்டேன், எத்தனையோ நேரம் போய் தயவு பண்ணி கேட்டுட்டேன், ஆனா அவங்க எனக்கு ஒண்ணுமே செய்யல அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களை பார்த்து பேசுகிறார். நீ சகலவற்றையும் திருப்பிக் கொள்வாய். சகலவற்றையும், சகல காரியங்களும். உங்க இடத்தை இழந்துட்டீங்களா? உங்க நிலத்தை இழந்துட்டீங்களா? உங்க வீட்டை இழந்துட்டீங்களா? உங்க நகைகள், உங்க தங்க நகைகளை, பணங்களை இழந்துட்டீங்களா? ஐயோ நான் இழந்துட்டேனே, என்னை ஏமாத்திட்டாங்களே, என் காசெல்லாம் எடுத்துக்கிட்டாங்களே, எனக்கு அது எப்படி திரும்ப கிடைக்கும் அப்படின்னு பெரிய குழப்பத்தோடு கூட வந்திருக்கீங்களா? ஆண்டவர் இந்த காலை வேளையில உங்களோட பேசுகிறார். சகலவற்றையும் ஒன்று சாமுவேல் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் எட்டாவது வார்த்தை பிடித்து இன்றைக்கு ஜெபம் பண்ணுங்கள். ஆண்டவரே, நீர் எனக்கு இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறீர், சகலத்தையும் திருப்பிக் கொள்வேன் என்று நீர் எனக்கு வாக்கு பண்ணியிருக்கிறீர், நீர் எனக்கு திருப்பி தர வேண்டும், உம்முடைய வார்த்தை எனக்கு நிறைவேற வேண்டும் என்று நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபிப்பீர்களானால் பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் நிச்சயமாய் உங்களுக்கு நிறைவேற்றுவார். அன்பான தம்பி தங்கச்சி, படிப்பை இழந்துட்டியா? மேற்படிப்புக்கு படிக்க முடியலையே, பணம் இல்ல, நான் என்ன செய்வதென்று ஆமென் எதிர்காலத்தை இழந்துட்டோன்னு சொல்லி ரொம்ப கேள்விக்குறியோடு இருக்கிறாயா? கர்த்தர் சொல்லுகிறார், உன் படிப்பு என்னுடைய கரத்தில் இருக்கு, உன் ஆயுசு நாட்கள் என் கரத்தில் இருக்கிறது, உன் எதிர்காலம் என் கரத்தில் இருக்கிறது, எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளக்கூடிய அந்த வல்லமை நான் உனக்கு தருகிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நீ நீங்கள் விசுவாசிப்பில்லையானால், நீங்கள் விசுவாசித்த ஆண்டவரே, நீங்க சொன்ன வார்த்தைகளை நான் அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன் என்று நீங்கள் மனப்பூர்வமாய் அதை ஜெபத்திலே வைப்பில்லையானால் தாவீதுக்கு கர்த்தர் சொன்ன அதே வாக்குத்தத்தத்தை உங்களுக்கும் சொல்லி அதை அப்படியே அவர் நிறைவேற்ற வல்லமையுடையவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சோர்ந்து போகாதிருங்கள், தைரியமாக முன்னேறுங்கள். எல்லாவற்றையும் கர்த்தர் எனக்கு தருவார், எல்லாவற்றையும் கர்த்தர் எனக்கு செய்வார், எல்லாவற்றையும் நான் திரும்ப பெற்றுக்கொள்வேன் என்று நீங்கள் உண்மையான ஒரு உள்ளத்தோடு கூட விசுவாசத்தோடு இந்த நாளை நீங்கள் கடந்து செல்லுங்கள். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்க நம்பிக்கை வீண் போகாது. கடன் பிரச்சனையினால மனம் உடைஞ்சு போய் நிம்மதி இழந்துட்டீங்களா? உங்க அந்த நிம்மதி திரும்ப கிடைக்கும். சந்தோஷத்தை இழந்துட்டீங்களா? அந்த சந்தோஷம் திரும்ப கிடைக்கும். வியாதியினால வேதனை எல்லாம் உங்க சரீரத்தை சூழ்ந்து கொண்டு பலத்தை இழந்துட்டீங்களா? கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய பலவீனங்களை எல்லாம் எடுத்து போட்டு ஒரு புதிய பலத்தை இந்த நாளில் நான் உனக்கு செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நீங்க விசுவாசிக்கணும். அந்த வார்த்தையை விசுவாசிக்கும் பொழுது பாருங்க, இயேசு கிறிஸ்து ஒரு கதையை சொல்லுகிறார். மிகவும் அவன் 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 நல்ல ஒரு அரசனே கிடையாது, அவன் ஒரு சரியான ராஜாவே கிடையாது. ஆனா அவனிடத்தில் ஒரு விதவை போய் போராடும் பொழுது அவன் மனம் இறங்கி, நான் கெட்டவனாக இருந்தும் இந்த விதவை என்னை அடிக்கடி வந்து தொந்தரவு பண்ணுகிறபடினாலே இவளுக்குரியதை எல்லாம் நான் திருப்பி கொடுப்பேன் அப்படின்னு பொல்லாதவனாகிய அந்த ராஜாவை இறங்குவாரேயானால் நம்முடைய ஆண்டவராக இருக்கிற தேவன் அவர் மிகவும் நல்லவர், அவர் சர்வ வல்லமையுடையவர். நீங்கள் எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளும்படியாக அவர் உங்களுக்காக இறங்குவார், உங்களுக்காக அவர் அற்புதங்களை செய்வார். நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் திரும்பவும் சந்தோஷத்தை அனுபவிப்பீர்கள், திரும்பவும் மகிழ்ச்சியை அனுபவிப்பீர்கள், திரும்பவும் உங்கள் சந்தோஷம் துளிர்க்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.